பெண்களின் மாதவிடாய் சீராக ஒரே தீர்வு இந்த இலை போதும். பெண்களின் மாதவிடாய் சீராக இருக்க வேண்டும் என்றால் உடலில் உள்ள ஹார்மோன் சமநிலை முக்கிய பங்கு வகிக்கிறது. அதில் சீர்குலைவு ஏற்பட்டால் மாதவிடாய் தாமதம் அல்லது முறையற்ற முறையில் வரும் பிரச்சனை ஏற்படும். இதற்கான ஒரு சிறந்த இயற்கை மருந்தாக இலந்தை இலை கருதப்படுகிறது. இந்த இலை உடலின் உள் சீரமைப்பை மேம்படுத்தி மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்வதில் சிறப்பான பலனை வழங்குகிறது. இலந்தை இலை வெறும் மருந்து அல்ல, அது ஒரு இயற்கை சுத்திகரிப்பான் போல செயல்படுகிறது. உடலில் தேங்கியிருக்கும் நச்சுப் பொருட்களை வெளியேற்றி கருப்பை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. இதனால் மாதவிடாய் காலம் தாமதமாவதோ அல்லது ஒழுங்கில்லாதவாறோ வருவது குறையும். இதை காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்வது மிகவும் சிறந்தது. இலைகளை நன்கு கழுவி சாறு பிழிந்து குடிக்கலாம். இதை குடித்த பிறகு ஒரு மணி நேரத்திற்கு எதையும் சாப்பிடக்கூடாது. நீண்ட நாட்களாக மாதவிடாய் சீராக இல்லாத பெண்கள் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் இலந்தை இலை சாறு குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் மாதவிடாய் சில சமயங்களில் மட்டுமே ஒழுங்கில்லாமல் வரும். பெண்கள் தங்களது மாதவிடாய் ஆரம்பித்த மூன்று நாட்களுக்கு பிறகு மூன்று நாட்கள் மட்டுமே இதை குடித்தால் போதுமானது. இதன் மூலம் உடலில் ஹார்மோன்கள் சமநிலை பெற்று இயல்பான மாதவிடாய் முறை மீண்டும் உருவாகும். மேலும் குழந்தையின்மை பிரச்சனை கொண்ட பெண்களுக்கும் இலந்தை இலை பெரும் பலனளிக்கும். கருப்பை சுவரை வலுப்படுத்தி முட்டை வெளியேறும் சுழற்சியை சீர்படுத்த உதவுகிறது. இதை இடையறாது ஒரு மாதம் பயன்படுத்தும் போது உடலின் உள் சக்தி அதிகரித்து கர்ப்பம் தரிக்கும் வாய்ப்பு உருவாகும். இலந்தை இலை உடலுக்கு ஏற்ற ஒரு புனித மருந்து போல செயல்படுகிறது. எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் இயற்கையாக உடலை நலமாக வைத்திருக்க உதவுகிறது. தினமும் காலை வெறும் வயிற்றில் இதை ஒரு சிறிய அளவில் எடுத்துக்கொள்ளும் பழக்கத்தை உருவாக்கினால் மாதவிடாய் சீராக வருவதோடு முகப்பரு, தோல் சீர்குலைவு போன்ற பிரச்சனைகளும் குறையும். இது பெண்களின் உடல் நலனுக்கும் மனநலனுக்கும் பெரும் ஆற்றல் அளிக்கும் ஒரு எளிய இயற்கை வழிமுறை என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
இந்த ஒரு செடியிலேருந்து கிடைக்கிற இலையை வச்சு நம்ம வெளியே ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்காக செலவு பண்ணிகிட்ருக்க பணத்தை சேவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நிஜமாகவே இந்த இலையை நீங்கள் யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்க இந்த பீரியட்ஸ்னால் வர ப்ராப்ளம் எல்லாமே உங்களுக்கு சரியாயிடுங்க. இது அப்படியே ரேண்டமாக எடுத்து போடலைங்க. இது நான் யூஸ் பண்ணி அனுபவிச்சதுனால நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியல, நிறைய பேருக்கு தெரியணுன்றதுக்காக போடுற ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான் இது. ஸோ இந்த இலையை நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலிமா இர்ரெகுலராக வர பீரியட்ஸ் எல்லாம் சரியாயிடும். நேற்று வீடியோ போட்டிருந்ததில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இலையை கஷாயம் எப்படி தயாரிக்குதுன்றது போட்டிருக்கேன். ஆனால் எப் எப்படி சாப்பிடணும், எவ்வளோ நாள் சாப்பிடணுன்ற எந்த டீட்டெயிலுமே நான் கொடுக்கல. இன்றைக்கி அந்த டீட்டெயில் கொடுக்குறேன். நீங்கள் ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்தே உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலுமே இது சரியாயிடுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இது வரைக்கும் உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாக தான் இருக்குன்றப்போ நீங்கள் இதை நாற்பத்தி அஞ்சு நாள் வந்து ரெகுலராக எடுத்துக்கணுங்க. இல்லை எனக்கு அப்பப்போ தான் பீரியட்ஸ் இர்ரெகுலராக வரும், ஸோ மோஸ்ட்லி ரெகுலர் தான் அப்படின்ற அப்படின்ற இருக்கிறவங்க பீரியட்ஸ் உங்களுக்கு வந்த அதுக்கு அடுத்த நாள்லேருந்து பீரியட்ஸ் முடிகிற ஒரு மூணு நாள் வரைக்கும் நீங்கள் குடிக்கணுங்க.
பேபிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு இன்னொரு டேர்ம்ஸும் இருக்குங்க. நீங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டு கரெக்டாக பதினஞ்சு நாள் கழித்து அந்த பதினஞ்சாவது நாள்லேருந்து நீங்கள் ரெகுலராக வந்து எடுக்கலாங்க. ஹெவி இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எடுக்கணும். அப்பப்போ உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ரெகுலர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பீரியட்ஸ் ஆன செகண்ட் டேலேருந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க, அந்த வாரியாக உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, நீர் கட்டி இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு பீரியட்ஸ் ஆனதுலேருந்து பதினஞ்சு நாள் கழித்து அடுத்த பீரியட்ஸ் வர டேட் வரைக்கும் நீங்கள் குடிச்சிட்டு இருக்கணுங்க. கண்டிப்பாக காலையிலே வெறும் வயிற்றுல தான் எடுத்துக்கணும். எடுத்து ஒன் ஹவருக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது.